வணக்கம் நண்பர்களே. ஒரு பாஜக ஒருத்தர் வந்து கனக சபையோட நம்பர் வந்து அண்ணாமலை தான் முக்கிய தலைவர், முதன்மை தலைவருங்கிறார். சரி, அவர் எல்லாரும் தெரியறதுக்கு முன்னாடி அமித்ஷாவும் மோடிக்கும் தெரியும். அண்ணாமலை அங்கேருந்து ஐபிஎஸ்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தார், ரஜினிக்கு வந்தார், இங்கே வந்தது எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் தான் நமக்கு அது பிரபலம். அந்த டிஎம்கே அடித்து விளையாண்டார், எல்லாம் பண்ணார், ஓட்டு பர்சன்டேஜ் ஏறிச்சு, என்மல் மக்கள் யாத்திரை போனார், எல்லாம் பண்ணார். எந்த தலைவரும் இது வரைக்கும் பண்ணல, இனிமேலும் பண்ண போகிறது பாஜக. அவ்வளோ வேகமாக டவுன் டேரத்துலேருந்து கட்சியை கொண்டு வந்து எல்லாம் பண்ணார். இது தெரியாதா அவங்களுக்கு? அப்போ பதவி வேணும், சென்ட்ரல் பதவி வேண்டாங்கிற. அப்போ இங்கே இமிடியேட்டாக அவருக்கு எதாவது இப்போ எல்முருகன் இருந்தாருன்னா அவன் போயிட்டு டக்குன்னு மந்திரி பதவி வந்து திருப்பி ரெண்டாட்டு மந்திரி பதவி கொடுத்துட்டாங்க அவர், அவ்வளோதான். பட் இவர் இவ்வளோ தூரம் வைப்ரண்டாக பண்ணுறாரு, ரெண்டு திராவிடம் அழிக்கணும் ஒழிக்கணும் போது ஒரு செகண்ட் தலைவர் மாற்றுறீங்க. மாற்றும் போது ஆக்சுவலாக ஒரு பிளேஸ் கொடுத்துருக்கணும்ல. இங்கே ஏதோ ஒன்று தென் மாநிலத்துக்குன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருந்தா அவர் வாட்டுக்கும் ஆட்டம் ஆடியிருப்பார். இதில் என்னென்ன பத்திரிக்கையாளர்லாம் வானதி ப்ரெஸ் மீட்டில் சத்தம் போட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டோம், எங்கள் அண்ணாமலை எங்கே அண்ணாமலை. அப்போது இது என்னென்னா இந்த நிறைய க்ரியேட் ஆகுத ஒரு வேலை, அண்ணாமலை எங்கே அப்படின்னு. அப்போ அந்த டைம் ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு வரப்போ அந்த டைமில் என்ட்ரி கொடுப்பாரா? இதுக்கடையே ரெட்டையில முடங்குமா முடங்குமா, அதில் எடப்பாடி இல்லாமல் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க போகிறாங்களா? அப்படி இல்லைன்னா திருப்பி டிஎம்கேக்கில் ஃபேவர் மாதிரி வரும். அப்போ எடப்பாடி இருந்தால் வரமாட்டேங்கிற. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேர்க்கணும். அது என்ன பண்ண போகிறாங்க? ஏற்கனவே எல்லாரையும் அந்த அண்ணாதுரை கூடி முந்தியெல்லாம் வந்து மீனாட்சி கோயிலை பற்றி பேசியிருக்கார் அண்ணாதுரை. இது நிறைய ஜெயலலிதா முதற்கொண்டுலாம் முந்தி வாரி விட்டார் ஊழல் சம்மந்தமான. அதனால தான் இது பண்ணாங்க. அப்புறம் எடப்பாடி கூட்டணி சேரணும், அவருக்கும் வழி இல்லை. ஏன்னா டெபாசிட் எல்லாத்தையும் காமிச்சிட்டாரு. உன் லெவல் இவ்வளோ தானே எடப்பாடி, 20%. அந்த 20% அன்றைக்கி தேமுதிக இருந்தது ஒரு முஸ்லீம் கட்சி இருந்தது, இன்றைக்கி இல்லை ரெண்டுமே. அப்போ ஈக்குவல் இருக்கும்போது அவர் என்னங்கிறாரு, ரெண்டு ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை வேணும் அப்படிங்கிற சொல்கிறார். 60-70 தொகுதி வாங்குங்க. இப்போது ஒன்றும் இல்லை, ராமதாஸ் ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு. உடனே நான் மோடிட்ட போகிறேன், எனக்கு தான் வேணும், தேர்தல் ஆணையம் அன்புமணி சொல்கிற அப்படி அவங்களுக்கு ஒரு குழப்பம், அன்புமணி ராமதாஸ்ன்றல. இவர் உடனே 30 டிக்கெட் யார் தராங்கன்னா, நேர் ரெண்டாக உடஞ்சிருக்கு, அவனுக்கு 30 டிக்கெட் எப்படி தருவான், 10 டிக்கெட் தருவான்னு பார்க்கணும். இப்படித்தான். இதே மாதிரி காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு தெரியாது, வளர்ந்துட்டோம் 125 தொகுதி வரும்னா ஸ்டாலினே சிரிப்பார். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பர்சன்டேஜ் காமிச்சிருக்கு. அதுதான் கேட்குறாங்க. அன்றைக்கி 20 கொடுத்தேன், இன்னைக்கு 25 கொடுக்குறேன்னா அது தகுமா அப்படின்னு பேப்பரில் போடுறதா 25, நீ எந்த அளவுக்கு இதுன்னு தெரியாது. அப்போ அதான் கேட்குறது. ஸோ அது இது வரைக்கும் பதவி கொடுக்காம வந்து இன்னியும் லேட் பண்ணாமல் பண்ணணும். அதில் வந்து ஒரு தலைவர் முதன்மையானவர்னால் அதுக்கேற்ற அவருக்கு உரிய இது இடம்.